வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு கொத்தடிமைகள். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். மீனாவுக்கும் சபேசனின் தாயாருக்கும் மறுபடியும் அடுக்களையுள் வாக்குவாதம். வழக்கம் போல மீனாதான் விடாமல் பேசிக்கொண்டிருக்கிறாள். சபேசனின் தாயாரும் சளைக்காமல் பேசுகிறவள்தான். ஒரு காலத்தில் அவளும் தன் நாத்தனாரின் எதிரில் பேசியிருக்கிறாள். அதெல்லாம் அந்த காலம். இப்பொழுது வாயும் கையும் சலித்து விட்டது. ஒரு கிலோ நெய், ரெண்டு கிலோ சர்க்கரை எல்லாம் வேஸ்ட். பேசாம ஹோட்டல்லே ஆர்டர் கொடுத்திருந்தா இத்தனை நேரம் மணக்க மணக்க ஸ்வீட்டை கொண்டு வந்து அடுக்கியிருப்பான். என்னமோ எப்பவும் இப்படி வீணாரதா? இதோ இன்னைக்கு என் போராத காலம் உன் வாயில விழுந்து புறப்படணும்னு இருக்கு. வயசாச்சு, முடியலே. மூக்கு கண்ணாடியை சரி பண்ணிண்டு நிமிர்றதுக்குள்ளே பாகு முத்தி போச்சு. நான் சொல்றது தான் தெரிகிறதே தவிர அவ அவ செய்யற தப்பு தெரியலையே. முடியாம தள்ளாமையோட எதுக்காக இந்த காரியத்தை இழுத்து விட்டுக்கணும்? உங்க ஒன்று விட்ட அண்ணாவோட பதிமூணாம் நாள் காரியத்துக்கு உங்க கையாலேயே பச்சனம் செஞ்சு எடுத்துண்டு போகலேன்னு யார் எழுதா? முதலாவது இதெல்லாம் தேவையே இல்லாத சங்கடங்கள். யாருக்கு யார் செய்கிறது? உங்க பிள்ளை கூடத்தான் போன வருஷம் தன் பிள்ளைக்கு உபநயனம் செஞ்சார். உங்க அண்ணா அஞ்சே ரூபா ஓதியிட்டார். நான் கணக்கு பார்க்கலே. காலம் இருக்கிற இருப்புல இதெல்லாம் அனாவசியம்னு எனக்கு தோணுறது. எதுதான் அவசியம்? பிள்ளைய பெத்து வளர்த்து மாட்டுப்பொன் கையிலே ஒப்படைக்கிற வரைக்கும் தான் மாமியாரே அவசியம். அதுக்கப்புறம் அவளே அனாவசியம்தான். சபேசனின் தாய் நறுக்கென்று சொல்லிவிட்டு அத்துடன் நிறுத்தி கொள்கிறாள். அம்மாவின் வார்த்தைகள் அத்தனை வேதனையிலும் சபேசனுக்கு சிரிப்பை உண்டு பண்ணுகிறது. இதே அம்மா தன் புகுந்த வீட்டைச் சேர்ந்த ஈ எறும்பு கூட தன் வீட்டுக்குள் வரக்கூடாது என்று ஒற்றை காலில் நின்றவள்தான். உடம்பில் தெம்பும் இளமையும் இருக்கும் வரையில் இந்த பெண்கள்தான் எப்படியெல்லாம் துள்ளி குதிக்கிறார்கள். சபேசன் இப்பொழுது எப்படி திண்டாடுகிறாரோ அதே போல அவரது அப்பாவும் அவதிப்பட்டிருக்கிறார். ஆனால் பாவம், அம்மா இப்பொழுது இருக்கிற இருப்பில் பழசையெல்லாம் ஞாபகப்படுத்தி அவளை துன்புறுத்த அவர் விரும்பவில்லை. சபேசன் கண்களை இறுக மூடியபடி ஈசி சேரில் சாய்ந்திருக்க, அம்மா தான் செய்த மைசூர் பாகு வில்லைகளில் இரண்டை ஒரு தட்டில் வைத்து அவர் முன் கொண்டு வந்து வைக்கிறாள். இடுக்கிய கண்களில் திரை படர்ந்தாற் போல நீரோட்டம். அம்மா சற்று இரட்டை நாடி சரீரம், நல்ல சிவப்பு, முற்றிவிட்ட பரங்கிப்பழத்தைப் போல காட்ரேட் கண்களின் வழியே அவளின் கண்களை சுற்றி தொங்கிய சதை மடிப்புகள் கூட பெருசு பெருசாய். அவளின் நார்மடியின் நீர்ப்பழுப்பும் முகத்தில் நிரந்தரமாய் படிந்துவிட்ட துயரமும் சபேசனை என்னவோ செய்யும்.
எதற்காக இவள் இத்தனை சிரமப்பட வேண்டும்? மீனா சொல்வது போல ஹோட்டலில் சொல்லி கையில் காரியம் படாமல் வரவழைத்திருக்கலாமே. இல்லாவிட்டால் ஒரு ஐம்பதோ நூறோ பட்சணத்துக்காக என்று ஒதிவிட்டிருக்கலாமே. நினைப்புகள் வார்த்தையாய் தெரித்து விழ, உடம்பு முடியாததோட எதுக்கும்மா இப்படி இழுத்து விட்டுக்கிறே? அவ்வளவுதான். அம்மாவுக்கு துக்கம் தாழவில்லை. அழுகையில் குரல் சிதற மொழு மொழுவென ஆரம்பித்து விட்டாள். சொல்லுடா சொல்லு, இப்பத்தான் அவ சொல்லி முடிச்சா, இப்ப நீ சொல்லு. என்ன, ஒரு கிலோ நெய் நாற்பது ரூபாய் இருக்குமா? சர்க்கரை ஒரு அஞ்சு ரூபா ஆச்சு. இந்த மாசம் நெல் வித்த பணம் வந்தவுடனே தந்துடுறேன். ஐயோ அம்மா, நான் அதுக்காக சொல்லலை. சபேசனின் குரலையும் மீறி கொண்டு அவள் பொறுகிறாள். எதுக்காக சொன்னா என்னடா? உன் பெண்டாட்டிக்கு தன் அகமுடையான் சம்பாதிச்ச பணம் இப்படி விரயமாகிறதேங்கிற எரிச்சல். எனக்கும் இவ அகமுடையான் சம்பாதிக்கிற பணத்துல உரிமையுண்டுங்கிறதையே மறந்துட்டா. தாயார் இல்லாம புருஷன் மாத்திரம் எப்படி வந்தானாம்? துபக்கட்டீர்னு மானத்திலிருந்து குதிச்சானாமா? நீ வேஸ்ட் பண்ணினதா அவ சொல்லலைம்மா. போதும்டா, வேலிக்கு ஓனான் சாச்சுங்கிற மாதிரி நீ அவளுக்கு பரிஞ்சுண்டு வராதே. இவா எல்லாரும் வேஸ்ட் பண்றதை விடவா நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்? உன் அகமுடையாளுக்கு புருஷன் இருந்தா போதுமே தவிர அவனை சேர்ந்த மனுஷாலே வேண்டாம். இவ நேத்து வந்தவ. குப்பு மாமா நம்ம குடும்பத்துக்காக எத்தனை உழைச்சிருக்கார்னு இவ என்னத்தை கண்டா? ஆனா நீயாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியோ? சபேசன் பாக்கு வெட்டியில் அகப்பட்ட பாக்கை போல தவிக்கிறார். அம்மா சொல்வது போல குப்பு மாமா இந்த குடும்பத்துக்காக அப்படியொன்றும் உழைத்து கொட்டவில்லை. கிராமத்தில் தன் நிலத்தை பார்த்து கொண்டிருந்தவர் சபேசனின் அப்பா காலமானதற்கு பிறகு அவர்களின் நிலத்தையும் சேர்த்து பார்த்து கொண்டார். அத்தனைதான். அப்பா இருந்த வரையில் இந்த குப்புவை நம்பி ஒரு காரியத்தையும் அவர் ஒப்படைத்ததில்லை. அவனா வாய்தான் சர்க்கரை, அவனை நம்பி மனுஷன் ஒரு காரியத்தில் இறங்குவானா? இப்படி அடிக்கடி ரகசியமாய் முணுமுணுப்பார். ரகசியம்தான், இறைந்து சொல்ல மாட்டார். தன் பெண்டாட்டிக்கு யாராவது அவளை பிறந்த வீட்டு மனிதர்களை ஏதாவது சொல்லிவிட்டால் பிறகு அவர்களை பரம வைரிகளாகவே அவள் பாவித்து விடுவாள் என்பது அவருக்கு தெரியும். எனவே அத்தகைய விஷ பரீட்சைகளிலெல்லாம் அவர் இறங்கவில்லை. அவளைச் சேர்ந்த மனிதர்களை பற்றிய எந்த ஓர் அபிப்பிராயத்தையுமே வெளிப்படையாக சொல்லிவிட மாட்டார். ரொம்பவும் தாங்க முடியவில்லை என்றால் இது மாதிரி தனக்குள் முனகுவது போல மகனிடம் சொல்லி ஆற்றிக்கொள்வார். அப்பா போன பிறகு சபேசனால் கிராமத்தில் உட்கார்ந்து நிலபுலன்களை பார்த்து கொள்ள முடியவில்லை. அவரது படிப்பும் உத்தியோகமும் அதற்கு தோதுப்பட்டு வராது மட்டுமில்லை, சின்ன வயசிலிருந்தே அவருக்கு இதிலெல்லாம் நாட்டமும் இல்லை. ஏதோ குப்பு இந்த வருஷம் இதுதான் கண்டது என்று எவ்வளவு அனுப்பினாலும் சரி.
அம்மாதான் நாலைந்து மாதங்களுக்கு ஒரு முறை கிராமத்துக்கு போய்விட்டு வரும்பொழுது கார் அரிசி என்றும் தோட்டத்து பிஞ்சு கத்தரிக்காய் என்றும் மஞ்சனாரி மாவடு என்றும் எதையாவது கட்டி சுமந்து கொண்டு வருவாள். அநேகமாக குப்பு இது மாதிரி எதையாவது கொடுத்தே அந்த வருஷத்துக்கான பணத்துக்கு நாமத்தை சாற்றி விடுவதுண்டு. அந்த பணம் வந்துதான் ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தம் எதுவும் இல்லையாதலால் சபேசனும் இதை அதிகம் கண்டுகொள்வதில்லை. அந்த குப்பு இறந்து வருகிற புதனோடு பதிமூன்று நாட்கள் ஆகிறது. காரியங்கள் எல்லாம் இங்கே பட்டணத்தில் மூத்த பிள்ளை வீட்டில்தான். அந்த விசேஷத்துக்கு இலைக்கு போட மைசூர் பாகு செய்ய போய்த்தான் அம்மா இப்படி அழுது கொண்டு நிற்கிறாள். மனுஷா மக்களே ஆகாதே உன் பெண்டாட்டிக்கு, அம்மாவின் வார்த்தைகள். இதே அம்மா தனது சொந்த நாத்தியை தன் குடும்பத்துக்குள் சேர விடாதபடி அழுது ஆகாத்தியம் செய்த நாட்கள் சபேசனுக்கு மறக்கவில்லை. அவரது அப்பாவுக்கு அதிக அதில் ஏகப்பட்ட வருத்தம். சின்ன வயசிலிருந்தே தமக்கையால் வளர்க்கப்பட்டவர் அவர். எப்பொழுது பெண்டாட்டி வந்தாளோ அன்று முதல் அக்காவிடம் முகம் கொடுத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை அவரால். இன்று மீனா மைசூர்பாகு சரியாக வராததற்காக இடித்து காட்டுவது போல அன்று அம்மா தன் நாத்தனாரை குத்தி காட்டியிருக்கிறாள். உங்களாலே உபகாரம் ஒண்ணுமில்லைனாலும் உபத்திரவமாவது இல்லாமல் பார்த்துக்க கூடாதா? ஏண்டி பங்கஜம் இப்படி சொல்றே, என்னால என் தம்பிக்கு உபத்திரவமா? அத்தை குரல் தழுதழுக்க கேட்டாள். பின்ன இல்லையா, அவர் உடம்பு ரொம்ப பூஞ்சை. டாக்டர் ஆனா ஜீரணமாகாத வஸ்துவை எல்லாம் சாப்பிட கொடுக்க கூடாதுன்னு சொல்றார். நீங்களானா பத்து நாளைக்கு ஒரு தடவை பொரிவிலங்கா உருண்டைன்னும் முறுக்குன்னும் எதையாவது செஞ்சு அவருக்கு தின்ன கொடுத்துடுறேள். என் கையாலே சாப்பிட்டுட்டு இருந்த வரைக்கும் அவனுக்கு உடம்பு ஒன்றும் வந்ததில்லை. இந்த கை எவ்வளவு செஞ்சிருக்கு? இருக்கலாம். இப்போ அவருக்கு வயசாயிடுத்து, உங்களுக்கும் வயசாயிடுத்து. நேற்று இப்படித்தான் நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு மோர்களி பண்ணினேன். மாவு வேகவே இல்லை. போதா குறைக்கு தாளிச்சு கொட்டின மிளகா வத்தலோட கரப்பான் பூச்சி வேற. இதெல்லாம் என்ன பிடிவாதம்? ஏதோ போட்டதை தின்னுட்டு மூலையில் விழுந்து கிடக்காம. அம்மா இப்படி சொன்ன அன்றைக்கு அத்தை எத்தனை அழுதாள். சபேசனுக்கு தெரியும், மோர்களியில் கரப்பான் பூச்சியும் இல்லை, ஒன்றுமில்லை. இந்த சம்பவத்துக்கு முதல் நாள்தான் அப்பா தமக்கை ஊரிலிருந்து வந்திருக்கிற சந்தோஷத்தில் மனசு விட்டு நாலைந்து வார்த்தைகள் சொன்னார். அக்காவோட கை வாசனை யாருக்கு வராது? ஒன்றுமில்லை, மோர் மிளகா தாளிச்சு கொட்டி நிமிஷமாக ஒரு மோர்களி செய்வா பாரு. தெருவில் விளையாண்டுருப்பேன், வாசனையை மோப்பம் பிடிச்சிண்டு வீட்டுக்கு ஓடி வந்துடுவேன். அந்த மோர்களியோட ருசி இன்னமும் என் நாக்கில் இருக்கு அக்கா.
அப்பா தன்னை மறந்து சொன்னபோது அம்மாவின் முகம் புசு புசுவென்று ஆகியது. இதற்கு பின் அப்பாவிடம் முகம் கொடுத்து பேசவே இல்லை. அவள் மறுநாள் நாத்தி தன் தம்பிக்காக ஆசையாசையாய் செய்த மோர்களியை கரப்பான் பூச்சி விழுந்து விட்டதாக கற்பூரம் கொளுத்தி அணைத்து சத்தியம் செய்யாத குறையாகச் சொல்லி அத்தனையையும் மாட்டுத் தொழுவத்தில் இருந்த தொட்டியில் கொட்டிவிட்டாள். சபேசனுக்கு அப்பொழுது வயசு பத்து. அவருக்குமே அத்தையின் கைச்சு மயலை ருசி பார்க்கவில்லையே என்கிற ஆதங்கம் நிறைய. அம்மா ஏன் அப்படி செய்தாள் என்று வெகு நாட்கள் வரையில் புரியவில்லை சபேசனுக்கு. ஏம்மா, மோர்களி நன்னாத்தானே இருந்தது, கரப்பான் பூச்சி எங்கே? போடா அசத்து, உனக்கு என்ன தெரியும்? இருந்தது நான் பார்த்தேன். உங்க அப்பாவை மாதிரியே தொண தொணன்னு ஆயிரம் கேள்வி கேட்காதே. வா, உனக்கு வடாம் பொறிச்சு தரேன். அவர் தன் அப்பாவை ஓரக்கண்ணால் பார்த்தார். அப்பா முகம் சிறுக்க இடுப்பில் கை வைத்தபடி மாட்டுத் தொழுவத்தில் இருந்த தொட்டியின் தண்ணீரில் மிதக்கும் மோர்களியையே பார்த்து கொண்டிருந்தார். இது நடந்த இரண்டாவது நாளே அத்தை தன் மூட்டை முடிச்சுக்களுடன் ஊருக்கு கிளம்பிவிட்டாள். அப்பாவும் அவரும் தான் வண்டி கட்டி அவளை வாசல் வரையில் வந்து வழி அனுப்பி வைத்தார்கள். அம்மா தாழ்வாரத்திலேயே நின்று விட்டாள். அப்புறம் எப்ப அத்தை வருவேள்? இப்படி கேட்ட சிறுவனின் கன்னத்தை வலித்து நெட்டி முறித்தாள் அத்தை. விழிகளில் கண்ணீர் குளம் கட்டியது. நீ உங்க அப்பாவோட கிராமத்துக்கு வாடா, வந்து பத்து நாள் சேர்ந்தாப்புல இருங்கோ, எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் இங்கே வந்தாத்தான் உங்க அம்மாவுக்கு பிடிக்கலையே, அவளுக்கு புக்ககத்து மனுஷாலே ஆகாதே. உன் அப்பன்தான் இப்படி வாயில்லா பூச்சியா இருக்கான். நீயாவது ஆம்பளையா லட்சணமாயிரு, அது போதும். அப்பா தன் தமக்கையின் வார்த்தைகளை கேட்டு ஜிவுஜிவுத்து முகம் சிவக்க தலையை குனிந்தது கூட சபேசனுக்கு இன்னமும் நினைவிருக்கிறது. இப்பொழுது தான் மட்டும் என்ன வாழ்ந்தோம்? இந்த நினைப்பே அவரை மேலும் அலுப்பூட்டுவதாக. அத்தை அப்பா காலமெல்லாம் ஆகிவிட்டது. இன்று இதோ அன்று அத்தையை அந்த பாடுபடுத்திய அம்மா பரிதாபத்துக்குரியவளாய் தன் காலம் முடிய காத்திருக்கிறாள். இவரின் பிள்ளைக்கு மீனா மும்முரமாய் வரன் தேடிக் கொண்டிருக்கிறாள். வருகிற பெண் வீட்டாரிடமெல்லாம் கீறல் விழுந்த இசைத்தட்டு மாதிரி ஒன்றையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இதோ பாருங்கோ, வரப்போற நாட்டு பொண் சீர்கொண்டு வரணும், பெரிய இடமாய் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கலே. குடும்பத்தை ரெண்டா பிரிக்காதவளாய் இருந்தா சரி. எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை. இன்னி வரைக்கும் நான் கிழிச்ச கோட்டை தாண்டியதில்லை. எதுக்கு சொல்றேன்னா, மாமியார் மாட்டு பொண்ணை படுத்தின காலமெல்லாம் போயிடுத்து. இப்போ வர்றதுகள் மாமியார் கண்ணில் விரலை கொடுத்து ஆட்டுறதுகள். அது மாதிரிப்பட்ட பொண் எங்கள் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது.
சபேசன் அத்தனையையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துகிறாளோ, இல்லை மருமகள் மாமியாரை பழி வாங்குகிறாளோ, எது எப்படியோ, ஆனால் காலம் முழுக்க இந்த பெண் ஜென்மங்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பது இவர்களை மணந்த அப்பாவி ஆண்களல்லவா? இதை இவர்கள் எப்பொழுது உணர்வார்கள்? ஒவ்வொருத்தியும் தங்கள் புருஷனை தங்களது முந்தானையில் முடிந்து கொண்டே புகுந்த வீடு சரியில்லை என்று மூக்கால் அழுகிறார்களே, இதை எங்கே போய் சொல்வது? அன்று தன்னையும் மீறி சொல்லிவிட்டார். அதுவும் பெற்ற தாயும் பெற்ற மகனும் பக்கத்தில் இருக்கையிலேயே. இத்தனை நாளும் எதெதற்கோ பொறுத்தவருக்கு அன்று அல்ப விஷயத்துக்கு கோபம் வந்துவிட்டது. அவரும் மனுஷர்தானே. மறுநாள் அவரது அப்பாவின் திதி முதல் நாள் இரவு. மகன் பலகாரம்தான் பண்ண வேண்டும் என்பது அம்மாவின் விருப்பம். அந்த காலத்துல எல்லாம் பலகாரம் கூட பண்ண மாட்டா. திவசத்துக்கு பதினஞ்சு நாள் முன்னாடியிலேருந்து வெங்காயம் கூட சேர்க்க மாட்டா. களி முத்திண்டு வர்றது, எல்லாத்தையும் உதறிட்டு பாஷாண்டியா நிற்கிறோம். உபவாசம் இல்லைனாலும் போறது. ராத்திரி சாதம் சாப்பிட வேண்டாமே அவன், சப்பாத்தி பண்ணி தந்துடு. ஐயோ, அதெல்லாம் அவருக்கு ஒத்துக்காது. ராத்திரி ஒரு கிண்ணம் தயிர் சாதம் தான் சரிப்பட்டு வரும். சப்பாத்தியும் பூரியும் தின்னுட்டு ஏதாவது உடம்புக்கு வந்தா உங்களுக்கு என்ன ஆச்சு? நான் இல்லே அவஸ்தைப்படணும். என்னமோ அவன் உடம்புல உனக்குத்தான் அக்கறை இருக்கிற மாதிரி பேசுறியே. எனக்கும் அக்கறை உண்டு. அப்பா திதிக்காக உபவாசம் இருந்து உடம்புக்கு வந்ததுன்னு இதுவரைக்கும் ஒருத்தர் சொல்லியும் நான் கேட்டதில்லே. நீதான் அதிசயமா சொல்றே. அம்மா வெடுவெடுக்க, மீனா முணுமுணுக்க, சபேசன் இருவரையும் ஒரு சேர பார்த்து சீறி விழுகிறார். ஒரு மனுஷனை ரெண்டு பேருமா ஆட்டி வையுங்கோ, அவனுக்குன்னு தனி அபிப்பிராயமே கிடையாதா? காலம் முழுக்க ஒன்று அம்மாவுக்கு இல்லைன்னா பெண்டாட்டிக்கு அடங்கித்தான் ஒருவன் நடக்கணுமா? என் வயிறு, என் உடம்பு, என் இஷ்டம்னு எதுவுமே கிடையாதா? ஏம்மா இத்தனை பேசுறியே, அத்தை செத்ததுக்கு அப்புறம் அப்பா அவளுக்காக திவசம்னு பண்ணாட்டாலும் யாராவது ஒரு பிராமணனுக்கு சாதமாவது போடணும்னு சாகரம் மட்டும் சொல்லிட்டே இருந்தாரே, நீ கேட்டியோ? இந்தாடி உன்னைத்தான். எங்க அப்பாவுக்காக என்னை ஒரு வேளை பலகாரம் பண்ணக்கூட விடமாட்டேன்றையே. நாளைக்கே நான் செத்து என் பிள்ளை எனக்கு திவசம் பண்றப்ப உன் நாட்டு பொண் இன்னைக்கு நீ சொல்ற வார்த்தையை திருப்பி சொல்ல மாட்டாள்னு என்ன நிச்சயம்? ஐயோ, இது என்ன வார்த்தை? மீனா அலறுகிறாள். நிஜத்தை சொல்றேண்டி, நான் எங்க அம்மாவுக்கு பரிஞ்சு பேசலை, எங்க அப்பாவுக்காக பரிதாபப்பட்டு பேசுறேன். அப்பா, அப்பாவுக்கு அப்பா, இன்னைக்கு நான், எனக்கு பிள்ளை, என் பிள்ளையோட பிள்ளை, இத்தனை பேரோட அவலத்தை நினைச்சு பேசுறேன். இந்தாடா பாபு, இதெல்லாம் உனக்கு ஒரு பாடம். இப்ப உனக்கு புரியாது. எனக்கு மட்டும் சபிக்கிற சக்தி இருந்தா ஆண் ஜென்மங்களே அடியோட பூண்டறுத்து போயிடணும்னு தான் சபிப்பேன்.
இப்படி கத்தியவர் தேகம் தள்ளாட மேல் மூச்சு வாங்க தனது ஈசி சேரில் போய் முடங்கிக் கொள்கிறார். காரணமில்லாமல் அப்பாவின் விரக்தி படிந்த முகம் கண்ணுக்குள் நிழலாடுகிறது. மாட்டுத் தொட்டியில் மிதந்த மோர்களியின் மணம் காற்றெங்கும் வியாபித்திருப்பது போல ஓர் உணர்வு. நெஞ்சுக்குள் பந்து பந்தாய் துக்கம் அடைக்கிறது. கண்கள் அருவியாய் சுரக்கிறது. அவர் தன்னை மறந்து, தான் ஒரு ஆண் என்பதை மறந்து அழுகிறார். தன் தந்தை, தாத்தா இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்தும், தன் மகன், பேரன் இவர்களின் எதிர்காலத்தை நினைத்தும், தன் மீது தனக்கே ஏற்பட்ட சுய பரிதாபமும் ஒன்று சேர வெட்கத்தை விட்டு அழுகிறார். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.